கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து எந்த கேள்வி கேட்கணும் எந்த கேள்வி கேட்கக்கூடாதுன்னு பாகுபாடு இல்லாமல் இருக்கணும். அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, இல்லை நண்பர்கள்கிட்ட, வேறு யார்கிட்டையுமே என்னால் கேட்க முடியாது. குருக்கிட்ட மட்டும்தான் என்னால் வந்து ஃப்ரீயாக பேச முடியும். அந்த அளவுக்கு guru வந்து திறந்த மனதோடு இருக்கும். நான் உங்ககிட்ட எந்த மாதிரி கேள்வி கேட்கலான்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கணும் முதல்ல ஒருத்தன். இந்த மாதிரி கேள்வி நீங்கள் வெளியெல்லாம் போய் கேட்க முடியாது. கேட்டிங்கன்னா உங்களோட கோவப்படுவாங்க, இதெல்லாம் என்ன கேட்பியான்ட்டு. நான் ஒரு எஃப்எல்டி டிரைவராக இருந்தேன், ஃபோக்லிஃப்ட்டை உட்காந்துருந்தேன். ஒரு மனுஷன் வந்து ஒரு ஆசிரமத்துக்கு பேர் சொல்ல வேணாம், போய் வந்தேன் அப்படியெல்லாம் பேசியிருந்தார். அங்கே உங்களுக்கு செக்ஸ் பற்றிலாம் சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன கேள்வி கேட்குற, நீ ஆன்மீகனா செக்ஸை பற்றி கேட்பாங்களான்னு கேட்குற, அது ஏன் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டார். ஒரு சராசரி மனுஷங்கிட்ட போயிட்டு நீங்கள் அதை பற்றி பேச முடியாது. நிறைய வந்து உங்களுக்கு தப்பாகவே போதிக்கப்பட்டதுனால நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க. ஒன்று நேராகவே நீங்கள் பேசலை, அவரும் என்ன பண்ணலன்னா உங்ககிட்ட நேராக பேசலை. உங்கள் கேள்வி வெளிப்படையாக இல்லை, அவருடைய பதிலும் ரொம்ப ரொம்பவே ஏமாந்தனே தாங்கிறீங்க. கடவுள் இருக்குதானா இருக்குதுன்றாரு, எப்படி இதுன்னு கேட்டாக்கா தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன்றார். அதெல்லாம் நீ கொஞ்ச நாள் பொறுத்து உணர்ந்துப்ப, அப்படி இப்படி, இல்லை வேதம் படி, புக்கு படி. கடவுள் வெட்ட வெளியாக இருக்குது சொன்னாங்களா உங்களுக்கு யாருன்னா? ஆனால் புத்தர் சொல்லிடுறாரு சூன்யம்னு.
புத்தர் வந்து
ஆனால் நீங்கள் அதுக்கு அர்த்தம் பண்ண முடியாமல் போயிட்டீங்க, அவ்வளோதான். சொல்லிக்கிறாங்க, அர்த்தம் தான் நீங்கள் தப்பாக பண்ணிக்கிறீங்க. கடவுள் சிவமாக இருக்குது சொல்லிக்கிறாங்க. சிவன் எப்படி இருக்குன்னா பிறைசூடினே சொல்லிக்கிறாங்க. அப்போனா குருக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நான் என்ன பண்ணலான்னா கேள்வி மேலே கேள்வி கேட்கலாம். ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொன்னால் புரியலனா மேலுமே என்ன பண்ணலாம், நானே கேள்வி கேட்கலாம். என் கேள்வி அறுபடும் வரைக்கும் கேள்வி கேட்க முடிஞ்ச ஒரே இடம் எங்கே அப்படின்னா guru மட்டும்தான். அம்மா கற்றுக் கொடுப்பா, அவளுக்கு தெரியா கட்டி கொடு, அறியாமையும் சேர்த்து கற்றுக் கொடுத்துருவா. நிறைய இந்த உலகத்தில் பெரிய ஜெயிச்சவன் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா கற்றுக் கொடுத்தவன் தான். அம்மாவோட திமிரெல்லாம் அப்படியே இறக்கி எசன்ஸ் ஆக்கி பிள்ளைக்கு கொடுத்துருவா. நீங்கள் ஜாதி திமிரோடலாம் இருக்கிறதுக்கு நீங்களே காரணம், உங்கள் அம்மா தான். உங்களுக்கு ஜாதி திமிரோ பணத்திமிரோ ஏற்றத்தாழ்வுகளோ உங்களுக்கு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, உங்கள் அம்மா. அப்பா கிடையாது, அம்மா தான். ஏன்னா இந்த ஆண் வர்க்கத்தை வந்து உருவாக்குறவர் யார், பெற்று கொடுத்தது யார்? இதை புரிஞ்சினா தான், பொம்பளை புரிஞ்சினா தான் நம்ம சமூக விடுதலை அடையும். அப்போது guru கிட்ட மட்டும்தான், அம்மா கிட்ட அப்பா கிட்ட இல்லை நண்பர்கிட்ட கேட்க முடியாத ஒரு கேள்வி என்ன பண்ண முடியும்? சங்கோஜமோ எந்த விதமான தடையோ இல்லாமல் பேசக்கூடிய ஒரே இடம். இதை புரிய வைக்கிறது தான் பகவத்கீதையில். அவ்வளோ நான் சண்டை போடுறது ரெண்டு பேரும் தொன்னு தொன்னு 18 அத்தியாயம் பேசுகிறான்னா அப்போ எவ்வளோ தூரம் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருப்பானுங்க.
தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு குத்துக்கிறான். ஆனால் போய் அள்ளியை போயிட்டு போய் அங்கே பாரு இப்படி ஒரு ஃபிகர் இருக்கிறா, இவ்வளோண்டியும் போன்னு சொல்லிக்கிறான். ஒரு guru செஞ்சுக்கிற வேலையை பாரு, மாமா வேலையை செஞ்சுக்கிறான். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ guru கிட்ட என்ன இல்லை, தடையற்ற ஒரு இடம் எது அப்படின்னா guru மட்டும்தான். guru கிட்ட மட்டும் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், எல்லா கேள்வியுமே கேட்கவே முடியும். டெக்ஸாஸ் பக்கத்து சிட்டி, இதில் பக்கத்து என்ன மாநிலம் எதுன்னு என்னை கேட்கக்கூடாது. ஏன்? நீங்கள் தானே சொன்னீங்க guru கிட்ட எல்லாம் கேட்கலாம். டெக்ஸாஸுக்கு பக்கத்து சிட்டின்னா மெக்சிகனுக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டுன்னா என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது. கேட்டாலும் அவர் கோவப்பட மாட்டார். பிரச்சனை இல்லை ராஜா, மேப் எடுத்து பாருன்றவாரு. ஏன் கற்றுக் கொடுத்துருவார். ஏன் அவர் guru கற்றுக்கலப்பா அதை? அது ஏன் அவர் மனப்பாடம் பண்ணிக்கல? ஒரு ஊர் இருந்தால் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கும், ஒரு ஊருக்கு பேர் இருந்தால் பக்கத்தில் ஒரு ஊருக்கு பேர் இருக்கும். கூட்டம் கூட்டமாக வச்சுன்னு எல்லையை கோடு போட்டு எல்லாரும் வாழ்ந்துனுங்கிறாங்கன்னு புரிஞ்சிச்சானா பேர் விஷயம் இல்லை. ஆனால் போகணுன்னா அட்ரஸ் வேணும்னா அப்போ தான் என்ன தேவைப்படுது நமக்கு. அதனால் எதை நீ மூலையில் வச்சுக்கணுமோ அதை தான் மூலையில் வச்சுக்கணும், எதை மூலையில் வச்சுக்கூடாதோ. இப்போ கேள்வி எழும்பலாம், தப்பு இல்லை. பதில் சொன்னோன்னே அந்த கேள்வியை தூக்கி போட்டுடணும். பதில் கிடச்சிச்சானா கேள்வி என்ன பண்ண திரும்ப வரக்கூடாது. இதே கேள்வி இன்னொரு ஆள்கிட்ட நீ கேட்குறேன்னா அப்போ நீ சரியாக கேள்வி கேட்கல, சும்மா கேட்குற. அப்படியும் கேட்கக்கூடாது. நீங்கள் அம்மா அப்பா கிட்ட சும்மா கேட்கலாம், guru கிட்ட என்ன கேட்கக்கூடாது? சும்மா கேட்டுனே இருப்பேன், அது குருக்கு புரியும் சும்மா கேட்குறான்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுவார்னா அவரும் சும்மா ஒரு பதில் சொல்லியிருப்பார், ரொம்ப கஷ்டப்படுவார். புரியுதா? உண்மையாக இருக்கணும், யதார்த்தமாக இருக்கணும். சும்மா கேட்டால் சும்மாவே கேட்கணும். ஜாலியாக கேட்டால் என்ன பண்ண, ஜாலியாகவே கேட்கணும். டெக்ஸாஸ் பக்கம் சிட்டி என்னன்னு ஜாலியாகவே கேட்டால் தப்பு கிடையாது. ஏன்? மனப்பாட அறிவு இருக்குதா இல்லை கூட என்ன பண்ணலாம், குருவுக்கு செக் பண்ணலாம். பொதுவாக குருன்றவன் மனப்பாட அறிவோடு இருந்தால் அவன் guru கிடையாது. மனப்பாட அறிவோடு இருந்தால் ஒரு guru கிடையாது. உனக்குமே மனப்பாட அறிவு இருக்கக்கூடாது. மனப்பாட அறிவு உனக்கு இருந்ததுன்னா, அதாவது ஏற்கனவே நீ முன்முடிவை எடுத்துட்டியானா புதுசாக ஒன்றை உன்னால் கிரியேட் பண்ணவே முடியாது. தோசைன்னா இப்படி தான் முடிவு பண்ணதுனால அப்படியே ஆகிட்டோம். அதுமாதிரி கறி தோசைனா அதிசயமாக பண்ணுறோம். ஒன்றும் இல்லை, மாவு மேலே கறியை போட்டுட்டாங்க, அவ்வளோதான். புரியுதா? கிரியேட்டிவிட்டி எப்போ வரும்? முன்முடிவு இல்லாமல் இருந்தால் தான். ஸோ மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுன்னு தெளிவாயிடணும். புரிஞ்சுன்னு தெளிவாயிருச்சுன்னா எல்லா ஊரும் ஒரு ஊர் தான், எல்லாருக்கும் இது பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி எந்த கேள்வி வேணால் நீங்கள் என்னை கேட்கலாம். நீங்கள் என்ன ஆகணும்னா அந்த கேள்விக்கு பதிலை மனப்பாடம் பண்ணிக்க கூடாது. பதில் மனப்பாடம் பண்ணுறது இல்லை, புரிய வைக்கிறது. ஸோ அம்மா கிட்ட பேசினா நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும், வேறு வழி இல்லை. அப்பா கிட்ட பேசினா நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும், வேறு வழி இல்லவே இல்லை. guru கூட பேசினா என்ன பண்ணக்கூடாது, மனப்பாட அறிவுக்கு எத்தனை போகக்கூடாது. அதை புரிதலாகவே மாற்றிடணும். கடவுள் இருக்குதா அப்படின்னு கேட்டால் அம்மா என்ன சொல்லுவா? நம்ம கும்புறது தான் கடவுள், அவங்க கும்புறதெல்லாம் சாத்தான்னுவா. ஒரு ஒரு அம்மா என்னென்ன நினைக்கிறாளோ அதை சொல்லியிருப்பா. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் guru என்ன சொல்லியிருப்பாருன்னா, கடவுள் இருக்குது, கும்புறவங்கெல்லாம் தெய்வம்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அவருக்கு தெளிவு தெரியும். குருக்கு என்ன புரியுதுன்னு கேட்டால் பொம்மை வச்சுக்கிறதெல்லாம் தெய்வம், எல்லாம் கடவுள் தான். நிறைய பேருக்கு தெரியுறதில்ல. குருவாவும் வந்து பேசிட்டும் போய்க்கிறாங்க. இதில் வர இன்னொருத்தர் போய் இன்னொருத்தர் ஆராய்ச்சி பண்ணுகிறாரு. இவர் அந்த புக் எழுதுகிறாரு, இந்த புக்கில் இவர் இந்த மாதிரி சொல்லிக்கிறாரு, இந்த ஞான நூலில் இப்படி எழுதி வச்சுக்கிட்டு. அதெல்லாம் ஞான நூலே இல்லை. முதல்ல நீங்கள் தகவல் தேடுறீங்கல்ல, அது என்ன இல்லை? ஞானன்றது நீங்கள் தான் அல்டிமேட். உங்ககிட்ட வந்து நிற்கிறது தான். இந்த உலகத்தோட மையப்புள்ளி நீங்கள் தான். உங்களுக்கு தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்கள் அம்மா உங்களுக்காக தான் உருவானா. உங்கள் அம்மா உங்களை பெற்றுக்கல. உங்கள் அம்மாவை கடவுள் ஏன் உருவாக்கினார் அப்படின்னாக்கா உங்களுக்காக தான். உங்கள் அப்பா எதுக்காக உருவானார்னா உங்களுக்கு தான். நீங்கள் வரணுமா, அதுக்கு தான் என்ன பண்ணிக்கிறார் கடவுளே? ஆம்பளையும் பொம்பளையும் யாரோ ரெண்டு பேரும் உடல் உறவு கொண்டதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் தான். நீங்கள் வரணும். ஸோ நீங்கள் தான் மையப்புள்ளி. நீங்கள் பெற்றுட்டீங்கன்னா சொல்ல முடியாது. அவங்க உருவாகணும்னு நீங்கள் தலையெடுத்து அதுக்கு நீங்கள் சாதகமாக ஒரு கருவியாக ஒரு டூலாக நீங்கள் இருக்கிறீங்க. ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சது நமக்கு தான். உலகம் பிறந்தது யாருக்கு? நமக்கு தான். அதனால தான் ஒரு பொம்பளையை படைச்சி அவங்க பாலை சுரக்க வச்சு நம்ம பிறந்தவொடனே என்ன பண்ண வச்சிடறான், குடிக்க வச்சிடறான். நம்ம எதுனா எதிர்பார்த்தோமா என்ன? அப்போ நீங்கள் அல்டிமேட்டாக நீங்கள் வந்து எந்த கேள்விக்கும் பதில் எங்கே போய் முடிக்கணும்னா கடவுள்கிட்ட தான் போய் முடிக்கணும். சரியா? ஸோ குருக்கு தடை இல்லையா? ஒரு மனிதன் எந்த கேள்வி கேட்குறான் அப்படின்னா எங்கே போய் நிற்கிறது கேட்குறான்? ரெண்டு தான். ஒன்று திமிரு தீனி போடுவான், அது மனப்பாட அறிவுக்காக. அதை அம்மா பார்த்துப்பா. ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்து வேலை செஞ்சு அமுச்சு வச்சுக்கிறா. நீங்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூகத்திலேருந்து வெளிப்பட்ட ஒரு ட்ரெயின்டு அனிமல் அப்படி தானே? பக்காவாக ஏதோ ஒரு மதம் படிச்சிருப்பீங்க, அதில் ரொம்ப தீவிரமாக இருந்திருப்பீங்க, அதை மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க, அந்த மந்திரத்தை தெளிவாக சொல்லுவீங்க. புரியுது என்ன சொல்கிறதுன்ட்டு? இப்போ குருக்கிட்ட என்ன கேள்வி கேட்கலாம்?
அடுத்த கேள்வி கேட்கலாமா வேணாமா யோசிச்சுட்டு.
கேட்கலாம்.
சரியா?
குருக்கிட்ட கேள்வி எப்படி கேட்கலாம்? எப்படி வேணால் கேட்கலாம். அது அறியாமையின் வெளிப்பாடு தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பண்ணக்கூடாது? போலியாக மட்டும் இருக்கக்கூடாது. புரிஞ்சிச்சா? கேள்வியில் என்ன இருக்கலாம்? உண்மை இருக்கலாம். எனக்கு மச்சம் இருக்குது, என்ன ஆகும் கேட்கலாம். இது அவருக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. மச்ச இலக்கணம் போய் படி, அதில் எதனா உளறி இருப்பான், அதை நம்பு. உனக்கு சாதகமாக இருந்தால் பாரு, இல்லைன்னா சாதகமாக இருந்தால் தூக்கி போட்டுரு. கொண்டாட்டம் தான் நம்ம அல்டிமேட் கோலு. அதில் தப்பான இது சொல்லியிருந்தான்னா நமக்கு அது இல்லைன்னு முடிவு பண்ணு, நம்ம விதிவிலக்காக வந்துக்கிறோன்னு பண்ணு. அப்படி தான் கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ அல்டிமேட்டாக நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நீ விசேஷமானவன் சரியாயிரு. என் கேள்விக்கு பதிலாக எங்கே தான் போய் நகர போகுது?
நல்லா இருக்கு.
நீ நல்லா இரு, உனக்கு தான் இந்த உலகம். சரியா? அப்போ நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் நான் தான் சொல்ல போகிறேன். நல்லா இரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.